அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் செயல் கூடும். நேர்மறை மனோபாவம், அதாவது பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூடு என்பதை ஒரு மனப்பழக்கமாக நாம் உருவாக்கி கொள்ளணும். இயல்பிலே எல்லா உயிர்களுக்கும் தன்னை காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு உணர்வு இறை அருளால் தரப்பட்டிருக்கு. அந்த உணர்வு ஆறறிவு படைத்த மனிதர்களிடம் சற்று கூடுதலாகவே இருக்கு. பாதுகாப்பு உணர்வு அப்படிங்கிறது தீமைகளிலிருந்தும் நட்டங்களிலிருந்தும் இழப்புகளிலிருந்தும் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. இந்த பாதுகாப்பு உணர்வு எப்பொழுதும் எதிர்மறை விளைவுகளை மட்டுமே கற்பனை செய்யும். சேஃப் கேம் என்பது குறித்து மட்டுமே சிந்திக்கும். நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்கு இந்த பாதுகாப்பு உணர்வு தயாரா இருக்கிறது இல்லை. ரிஸ்க் எடுக்க எப்பொழுதுமே பாதுகாப்பு உணர்வுக்கு விருப்பமே படுவதில்லை. இந்த இயற்கையான குணத்தை மாற்றுவதற்கு நம்ம மனதை பழக்கணும். எங்கே சொல்லி பாருங்கள், எல்லாம் செயல் கூடும். All is well, all is well என்று நூறு முறை ஆயிரம் முறை சொல்லி பாருங்கள். இதை வாய்விட்டு சொல்லுங்கள், முணுமுணுத்து சொல்லுங்கள், மௌனமாய் சொல்லுங்கள், மனதுக்குள் சொல்லுங்கள், சொல்லிக்கொண்டே இருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பிறக்கும். All is well. இந்த நேர்மறை மனோபாவம் நம்மிடம் உண்டாகிவிட்டால் எல்லாவற்றிலிருந்தும் நல்லதே பார்க்கும் பழக்கம் நம்மிடம் உருவாகிறோம். எதிர்மறை சிந்தனை எல்லளவும் உருவாகாது. இந்த நிகழ் ஒரு நிகழ்வின் மூலம் இதை நம்ம உணர்ந்து உணர்ந்து கொள்ளலாம். ஒரு பழைய கதை தான், எல்லாரும் தெரிஞ்ச கதை தான். ஒரு அரசன், அவனுக்கு ஒரு மகன் இளவரசன். இளவரசன் வாலிப வயதை அடைஞ்சதும் அவனுக்கு கல்வி, வேள்வி, ஞான போதைகள், போர் பயிற்சிகள் அளிக்கப்படுது. எதிர்கால மன்னன் என்பதா யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்வித்தை, வாள்பயிற்சி, மல்யுத்தம் அப்படின்னு எல்லா கலைகளும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு மன்னர். ஒரு நாள் வாள்பயிற்சியில குருவோட ஈடுபட்டு இருந்த போது எதிர்பாரா விதமா குருவோட வாளு இளவரசனின் வலது கை சுட்டு விரலை பதம் பார்த்துருச்சு. விரல் துண்டாகி கீழே விழுந்துருச்சு. தகவல் அரண்மனைக்கு போய் சேருது. மன்னன் தகவல் அறிந்ததும் மயங்கி விழுந்துட்டான். என் அருமை மகனுக்கு விபத்து ஏற்பட்டு விட்டதே, என்ன செய்வேன்? ஆட்சியில அமர வேண்டிய என் குழந்தை அங்கஹீனன் ஆகிட்டானே அப்படின்னு மனம் நொந்து மகிழ்ச்சியுற்று வாய்விட்டு அழுதே விட்டாரு அரசர். அருகில் இருந்த மந்திரி அரசை தேற்றும் விதமா, மன்னா மருள வேண்டாம், மனசை தேத்தி கொள்ளுங்க, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துரைத்தான். மன்னனுக்கோ மனம் தாழவில்லை. மகனுக்கு துன்பம், மகன் மேல் கொண்ட அன்பால் மனம் கலங்குது. இந்த நேரத்துல எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எப்படி சொல்ல முடியுது?
இந்த மந்திரிக்கு என்ன மதியினமோ, என் எதிரில நிக்காதீங்க, இந்த மந்திரி இக்கணமே இந்த அரண்மனையை விட்டு வெளியேற்றட்டும் அப்படின்னு மன்னர் கோபத்தோட கட்டளையிட்டார். அரசனோட துன்பத்தை அறிந்து கொள்ள முடியாத அந்த அமைச்சன் அகன்று போகட்டும், ஆணையிடுகிறேன் என்று கொப்பளிக்க ரொம்ப கோபமா சொல்றாரு மன்னர். அப்போதும் கூட அந்த மந்திரி இதுவும் கூட என் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிவிட்டு அரண்மனையை விட்டு போறாரு. நாட்கள் போகுது. இளவரசனோட சுட்டு விரல் வெட்டுப்பட்ட காயம் ஆறுது. எப்பொழுதும் போல இயங்கத் தொடங்கிய இளவரசன் ஒரு நாள் வேட்டையாட மன்னரோட அனுமதி பெற்று காட்டுக்கு போறான். இளவரசனோட பாதுகாப்பாக வீரர்களும் போறாங்க. காட்டிலே விலங்கு எல்லாம் வேக வேகமா வேட்டையாடுறாரு நம்ம இளவரசன். மாலை வேலை வருது. வீரர்களை விட்டு ரொம்ப தூரம் சென்று விட்டான். வீரர்கள் சோர்ந்து போயினா இளவ இளவரசனை காணாது கலங்கி நிக்கிறாங்க. வீரர்களை விட்டு விலகி போன இளவரசன் காட்டு நடுவழியில காட்டுவாசிகளோட கைதாகி போறான். வனதேவதை விழாவில் நரபலி கொடுக்க அழகிய ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருந்த காட்டுவாசிகள் இளவரசனை பார்த்தோன்னா ஒரு இன்பம் அடைகிறாங்க. அழகான இளைஞன் வனதேவதை வர வளைத்திருக்கா, வனத்திருவிழாவை வனப்போடும் கொண்டாடலாம், ஒரு நாள் குறிங்க அப்படின்னு அன்னைக்கு இளவரசன் நரபலி இடலாம் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அந்த நாளும் வந்தது. நரபலிக்கு இளவரசனை தயார் செய்கிறாங்க. பலிபீடத்துல இளவரசன் நிறுத்தப்படுறான். வனதேவதைக்கு கோயில் பூசாரி வந்து நின்று பார்க்கிறான். வாலிபன் வக்ரம் இல்லாதவனுக்குறான், வனதேவ மகிழ்வாளா, அங்கம் அனைத்தும் அப்படியே இருக்கிறதா அப்படின்னு சோதித்தாங்க. சுட்டு விரல் இல்லைன்னா கூசா பூசாரிக்கு ரொம்ப சூடாகிடுச்சு. என்ன மடமை, என்ன மடமை, இப்படி இவனை நரபலி இடுவது இதுவே நல்லது என்று இளவரசனை எட்டி துரத்திட்டாங்க. இளவரசன் அரண்மனைக்கு வந்துட்டான். அத்தனையும் சொன்னான். சுட்டு விரல் உணர்ந்தான் சுக்கிரனாய் வந்து எனக்கு நன்மை தந்தது, நான் காப்பாற்றப்பட்டான், காலத்தில் பிழைத்தேன் அப்படின்னு தன் கலங்கின தந்தைக்கு காலனிடமிருந்து தப்பித்த கதையை சொல்றான் இளவரசன். மன்னன் மகிழ்ச்சி அடைகிறான். மந்திரி சொன்னது இன்னது அப்படின்னு இப்போதான் உணர்ந்தான். உண்மைதான், எல்லாம் நன்மைக்கே என்று மன்னன் மந்திரி சொன்னதை எப்படி பலித்தது அப்படின்னு வியந்தான் மன்னன். மந்திரியை அழைத்து வர பணிந்தான். மந்திரி வந்ததும் மன்னன் கேட்டான், மந்திரியே, என் தந்திரியே, எப்படி சொன்னாய் இப்படி எல்லாம் நன்மைக்குன்னு சொன்னியே, உனக்கு நடந்த நன்மை என்ன? உன்னை விரட்டினேன், அப்போது நீ நன்மை எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னியே, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டான் அரசன். மந்திரி சொன்னா, மன்னா, இளவரசன் வேட்டைக்கு போகவும் காட்டுக்கு போக காத்திருக்கும் போது காவலுக்கு நீயும் கூட போய் வா அப்படின்னு என்னை கட்டளையிட்டிருப்பீங்க. இளவரசனோடு நானும் காட்டுக்கு போயிருந்தா காட்டுவாசிகளிடமிருந்து நானும் சிக்கியிருப்பேன். அங்ககீனான இளவரசன் பிழைத்தான், அங்கம் அழகா அமைய பெற்ற என்ன காட்டுவாசிகள் விட்டுவாங்களா? ஸோ என்னையெல்லாம் நரபலி விட்டுருப்பாங்க. எனவே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னது எப்படி பலித்தது பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னான். உண்மைதான். நன்மை எதிர்பார்த்தால் நல்லது நடக்கும், எல்லாம் செயல்கூடும். நன்றி.